இன்னும் தொட்டுவிடும் தூரத்தில் வெற்றி வருகிறது அதை வாங்கி தரப்போகிற வெற்றி தலைவர் வருகிறார் இந்த அரசியல் பயணத்தில் மிக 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 முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் நான் ஏன் இது இவ்வளவு அழுத்தமா சொல்றேன் அப்படின்னா ஏதா அழுத்தம் இருக்குமோ நினைக்கிறீங்களோ அழுத்தமா நமக்கா இந்த அழுத்தத்துக்கெல்லாம் அடங்கி போற ஆளா இந்த ஆளு இந்த மூஞ்சா பார்த்தா அப்படியா தெரியுது உங்களுக்கு அதனால அப்படியெல்லாம் நடக்காது அதுவும் முக்கியமா நம்ம கிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்காது அழுத்தம் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா இருக்குது அது நான் இல்லன்னு சொல்ல வரல நமக்கு இல்ல மக்களுக்கு தமிழ்நாட்டு இதுக்கு முன்னாடி ஆண்டவங்களும் சரி பாஜகவுக்கு அடிமையா தான் இருந்திருக்கிறாங்க சோ அவங்கள நம்பியும் ஒரு பிரயோஜனமும் இல்ல இப்ப ஆண்டுகிட்டு இருக்கிற இந்த திமுக அரசாச்சும் நமக்கு ஏதாவது செய்வாங்கன்னு பார்த்தா இவங்களும் அவங்கள மாதிரியா இன்னும் சொல்ல போனா ஒரு படி மேல இன்னும் மோசம் அவங்களாச்சும் நேரடியா சரண்டர் ஆகி இருப்பாங்க இவங்க மறைமுகமா சரண்டர் ஆகி அவ்வளவுதான் வித்தியாசம் அதனால நீங்க பாத்தீங்கன்னா அவங்களோட வேஷம் கலைஞ்சிட கூடாதுன்றதுக்காக இந்த கலர் கலரா கவர்ச்சிகரமான இந்த அறிவிப்புகள் வெளியிடுறாங்க நோட்டீஸ் பண்ணிருப்பீங்க நினைக்கிறேன் அதனால சோ இவங்க எல்லாரும் இப்படியே இருக்கிறாங்களே நமக்காக உண்மையா உழைக்கிறதுக்கு யாராச்சும் வந்துட மாட்டாங்களா அப்படின்னு மக்கள் ஒரு விதமான அதை வெளியில சொல்ல முடியாத ஒரு அழுத்தத்தில் இருக்கிற நேரம் இது மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு ஏமாந்து அவங்க நம்புறாங்க தமிழக வெற்றி கழகத்தை இந்த விஜய் கூட நிப்பான நம்புறாங்க நம்மள நம்புறவங்களுக்காக நாம நம்பிக்கையோடு இருக்கணும்ல அப்படின்னா இது முக்கியமான மிக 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 முக்கியமான ஒரு காலகட்டம் தானே அதனால தான் அவ்ளோ அழுத்தமா நான் சொன்னேன் இந்த தேர்தல் இந்த கூட்டணி இதையெல்லாம் பத்தி நிறைய இந்த ஏசியர்கள் ஜோசியங்கள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா என்னப்பா இந்த விஜய் இப்ப தான் வந்திருக்காரு இவர் கூடலாம் யார் வரப் போறாங்க அவங்க வர மாட்டாங்க இவங்க வர மாட்டாங்க அப்படி இப்படின்ட்டு நம்மளை பத்தி ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்காங்களே புதுசா முப்பது வருஷம் எஸ்டிமேட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க ஆனா மக்கள் கரெக்டா நம்மள எஸ்டிமேட் பண்ணி ரொம்ப அழகா ரொம்ப அக்கறையா ரொம்ப தெளிவா ரொம்ப தீர்க்கமா நமக்கே நமக்கு ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறாங்க எப்படி என் கேரியரின் உச்சமான ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறாங்க அதை இந்த நாடே பார்த்துக்கிட்டு இருக்க எனக்கு அந்த இடத்தை கொடுக்கணும் ஏனா இந்த விஷயம் நம்ம பிள்ளை ஆச்சு நம்ம அண்ணன் அப்படி ஒரு இடத்தை கொடுத்து உள்ளன் அள்ளி நம்மளை நம்மள நம்புறவங்களுக்காக நாம உழைக்கிறதே அது ஒரு பழக்கமாகி பழக்கமாகி அதுவே என்னுடைய ஒரு ஒரிஜினல் கேரக்டராகவே மாறிடுச்சு இத்தனை வருஷமா இருக்கிற குணம் அதேபடி மாறும் அதெல்லாம் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் சரி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் சரி ஒன்னே ஒன்னு சொல்ற எழுதி வச்சுக்கோங்க இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரியோ இல்ல இப்ப இருக்கிறவங்க மாதிரியோ ஊழல் செய்யவே மாட்டான் ஒரு பைசா தொட மாட்டான் எனக்கு அது அவசியமே இல்ல புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு எனக்கு அதை அவசியமே இல்ல ஒரு துளி ஊழல் கரை கூட படியவே படியாது படியவும் விட மாட்டான் நீங்க கேட்கலாம் என்ன சினிமாவா என்ன முதல்வன் படமா ஒரே நாள் எல்லாத்தையும் ஓகே பிராக்டிகலா பாசிபிள் இல்லதான் பட் இட்ஸ் ரைட் இட் இஸ் ப்ராசஸ் இப்படி எதுக்குமே ஆசைப்படாத ஒருத்தன் அரசியலுக்கு வரான் அப்படின்னா அவன் கண்ணு முன்னாடி ஏதாவது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அவன் கண்ணு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஊழல் நடக்குது சும்மா நினைக்கிறீங்க அதனால இந்த தீய சக்தியா இருக்கட்டும் இந்த ஊழல் சக்தியா இருக்கட்டும் ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை ஆண்டவை கூடாது அப்படிப்பட்ட இந்த கட்சிகளை உண்மையா தில்லா எதிர்க்கிற அந்த கட்சும் கெத்தும் இருக்கு அதனால நீங்க என்ன சூழ்ச்சி நம்ம மேல பண்ணாலும் என்ன அழுத்தம் நீங்க கொடுத்தாலும் இந்த அடங்கி போறதுக்கோ இந்த அண்டி புழைக்கிறதுக்கோ இல்ல இந்த அடிமையா இருக்கிறதுக்கால நாம அரசியலுக்கு வரல என் மண்ணுக்கு மக்களுக்கு யார் என்ன தீங்கு செஞ்சாலும் அதை எதிர்த்து அவங்க கிட்ட இருந்து நம்ம மக்களை பாதுகாக்கிறதுக்காக தான் நாம் அரசியலுக்கே வந்திருக்கிறோம் அண்ட் முக்கியமா தோழர்களே மக்களுக்கு என் மேல மட்டும் நம்பிக்கை இருந்தா அது பத்தாது என் கூட டிராவல் பண்ற என்னோட எல்லா தோழர்கள் அந்த அந்த நம்பிக்கை வரணும் நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல வரல இருக்குது ஆனா தொடர்ந்து இருக்கிற மாதிரி நீங்க நடந்துக்கணும் தப்பு பண்ண யாரா இருந்தாலும் தப்பிக்கவே முடியாது என்ற அந்த ஒரு பயம் இருக்கணும் எல்லாரும் உண்மையா உழைப்பீங்கள எதுக்காகவும் நம்மளோட அரசியல் காம்பிரமைஸ் பண்ணிக்கவே கூடாது செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் ஒற்றுமையா இருந்து கொஞ்சம் ஒற்றுமையா இருந்து சேர்ந்து உழைச்சி ஜெயிப்பீங்கல்ல நமக்காக நம்ம மக்கள் கண்டிப்பா ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்க அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது அப்படி ஜெயிக்கிறதுக்காக நாம் என்ன செய்ய போறோம் மக்களிடம்னு செல்னு அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதை ரொம்ப டீப்பா சின்சியரா அடாப்ட் பண்றதோட மட்டும் இல்லாம நம்மளோட அரசியல்ல அதை செயல்படுத்தணும் அதுதான் முக்கியம் ஏன்னா அண்ணாவும் அண்ணா ஆரம்பிச்ச கட்சியும் அண்ணாவும் மறந்து சுயநலமா மாதிரி பல வருஷம் ஆச்சு அண்ணா பேர்ல இருக்கிற கட்சியும் அவரை மறந்து பல வருஷம் ஆச்சு ஆனா நாம அவரை மறந்துடக் கூடாது மக்கள் கிட்ட போகணும் மக்களோட மக்களாவே இருக்கணும் மக்களுக்காகவே இருக்கிறோம் அதுக்காக நாம என்ன செய்ய போறோம் என்னெல்லாம் செய்ய போறோம் அதுக்காக தான் இந்த மீட்டிங் ஆரம்பிக்கலாமா இந்த ரெண்டு கட்சிகள் ஆண்டு கட்சியா இருக்கட்டும் இருக்கட்டும் அவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியும்ல பொறுத்த வரைக்கும் கள்ள ஓட்டு போடுற இடம் நமக்கு நம்ம டிவி கேவுக்கு அது ஒரு ஜனநாயக கூடம் அங்க ஜனநாயகம் திருடாம நம்ம பார்த்துக்கணும் ஒவ்வொரு ஓட்டையும் நம்ம பாதுகாக்கணும் எப்படி பாதுகாக்கிறது ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஓட்டும் நமக்கு தானே ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணுங்க எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு ரெண்டே கால் கோடி ரேஷன் கார்டுகள் இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க எல்லாரும் வேற வேற எந்தெந்த கட்சியில இருந்தாலும் கட்சி வேறுபாடு எல்லாத்தையும் தாண்டி இந்த விஜய் அவங்க வீட்டுல ஒருத்தனா வாழ்ந்துட்டு இருக்கான் அவங்க என்ன அவங்க குடும்பத்துல ஒருத்தனா பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க அதனால இந்த கட்சி கிட்சி எல்லாத்தையும் தாண்டி இந்த விஜய் கூட கூட நிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அதனால அப்படி முடிவு பண்ண அவங்கள பாதுகாப்பா பூத்துக்கு கூட்டிட்டு வாங்க நம்மளோட இந்த விசில் சின்னத்துக்கு ஓட்டு போட வைங்க ஒன்றியம் நகரம் பேரூர் பகுதி கிளைன்னு இங்க வந்திருக்கிற நம்மள எல்லார் நிர்வாகிகளும் தான் நம்ம கட்சியினுடைய ஆணிவேர் வேர் நீங்க எல்லாரும் சுதந்திரமா செயல்படணும் சுதந்திரமா செயல்பட விடணும் நீங்க ஒவ்வொருத்தரும் எனக்கு முக்கியம் இந்த பி எல் ஏஜென்ட் களத்தில் நின்று வேலை பார்க்க போற பிரைன் வாரியர்ஸ் இப்ப நடக்க போறது வெறும் எலெக்ஷன் கிடையாது இது ஒரு ஜனநாயக போர் இந்த டெமோகிராட்டிக் பேட்டில் லீட் பண்ண போற கமாண்டர்ஸ் கமாண்டர் தான் சொல்றேன் அப்படின்னா தீய சக்தி எப்படி இந்த தீய சக்தியோட தில்லுமுள்ளு எல்லாம் உங்களுக்கே நல்லா தெரியும் முழிச்சிட்டு இருக்கும்போது போதே தோண்டி எடுத்துட்டு போற கூட்டம் அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் நம்ம எலெக்ஷனுக்கு இன்னும் மூணு மாசம் தான் இருக்குது அவ்வளவு கூட இல்லன்னு நினைக்கிறேன் இந்த மூணு மாசத்துல நீங்க செய்ய போற அந்த களப்பணியில தான் நம்மளுடைய வெற்றியே இருக்குது உங்களுக்கு இந்த விசை பிடிக்கும் உண்மைனா சத்தியம்னா உங்களோட உழைப்பு அதை காட்டுங்க அப்புறம் நாங்க அறிவிக்க போற வேட்பாளர்களுக்கு நீங்க உங்களுடைய முழு ஒத்துழைப்ப நீங்க கொடுக்கணும் குடிப்பீங்க தானே ஒரு என மாதிரி உண்மையா நடந்த ஒரு கதை ஒண்ணு சொல்றேன் அபகரிக்குது சொந்த நாட்டிலேயே இருக்க முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுது வேற வழி இல்லாம அந்த நாட்டு விட்டு வெளியே போய் வேற ஒரு இடத்துக்கு போய் காடு மலை அப்படி சுத்தி மறைஞ்சு வாழ வேண்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது என்னடா இப்படியே ஓடிக்கிட்டு இருக்குமே சொல்லிட்டு தன்னோட நட்பு சக்திங்க கிட்ட பேசி ஒரு பெரும்படைய திரட்டிக்கிட்டு அதிரடியா ஒரு போரை நடத்தி அந்த நாட்டை திருப்ப மீட்டு எடுத்தது யார் தெரியுமா நம்ம கொள்கை தலைவர்களை ஒருத்தரான ராணி வேலு நாச்சியார் அவர்கள் தான் அவங்களுக்கு அந்த நட்பு சக்தியா கூட இருந்து உழைச்சது சின்ன மருது பெரிய மருது சையது கார்கின்னு சொல்லிட்டு அந்த மூணு பேரும் தான் ஆங்கிலேயர் படை ஆற்காட்டு படை மாதிரி அந்த ரெண்டு பெரும் படையை அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு அந்த நாட்டை திருப்பி மீட்டு எடுத்தது வேலுநாச்சியார் அன்னைக்கு இருந்த ஆங்கிலேயர் படை ஆற்காட்டு படை மாதிரி இன்னைக்கு என்னென்ன படை இருக்குதுன்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும் அதனால அந்த ரெண்டு படை மட்டும் இல்ல இன்னும் எத்தனை படை வந்தாலும் எதிர்த்து நின்று ஃபேஸ் பண்றதுக்கு ஒரு நல்ல தலைமையும் இத்தனை சக்திகள் என் கூட இருக்கும் போது இத்தனை சின்ன மருது இத்தனை பெரிய மருது இத்தனை சையது கார்கிகள் என் கூட இருக்கும் போது நம்ம நாட்டை நம்மளால மீட்டெடுக்க முடியாதா அதுவும் இந்த படை நம்மளுடைய இந்த டிவி கே படை நட்பு சக்தி இருந்தாலும் இல்லைனாலும் தனியாவும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய படை அதுலயும் ரொம்ப முக்கியமா இன்னைக்கு இந்த கூட்டத்துக்கு வரலனாலும் நிறைந்த பெண்கள் படையும் நம்மளோட இருக்கிறாங்க அந்த பெண்கள் படைய பார்த்துதான் அரசியல் அரங்கமே அதிர்ந்து போயிருக்குது அதனால எல்லாரும் ஒரு நிமிஷம் எனக்காக எந்திரிச்சு நில்லுங்களேன் பிளீஸ் நான் சொல்றதை கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம எல்லாரும் உண்மையாக உழைப்போம் சத்தியமாக உழைப்போம் உறுதியாக உழைப்போம் ஒற்றுமையாக உழைப்போம் உங்களுடைய நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேர்தல் இதுவரைக்கும் தமிழ்நாடு பார்த்து ஒரு வித்தியாசமான தேர்தல் நம்மளுடைய படை வரிசையும் அப்படிதான் ஒரு பவர் பேக் போர்ஸ் இவ்வளவு நாள் இதை நாம மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அதை வெளியில சொல்ல ஆரம்பிக்கிறாங்க என்னடா இந்த விஜய் கூட இருக்கிற போர்ஸ பார்த்தா சாதாரண ஃபோர்ஸ் மாதிரி தெரியல மிலிட்ரியோட பெரிய போர்ஸா இருக்குது வரப்போற எலெக்ஷனை கணிக்கவே முடியல அப்படி இப்படின்னு சில குரல்கள்லாம் கேட்க ஆரம்பிக்குது கணிக்கவே முடியலன்னு அவங்க வேணாம் சொல்லலாம் ஆனா மக்கள் ஆல்ரெடி கணிச்சு முடிச்சிட்டாங்க அவங்க மனசை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிற நமக்கு அது நல்லாவே தெரியும் இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் இந்த தீய சக்தி இருந்தோம் இந்த ஊழல்வாத அடிமை சக்தி கிட்ட இருந்தோம் தமிழ்நாட்டை மீட்டுட்டோம் கருத்து கிடையாது தோழர்களே தோழிகளே உங்களோட நான் இருக்கேன் நம்மளோட நம்ம மக்கள் இருக்கிறாங்க இதுக்கு மேல என்ன வேணும் கான்பிடன்ட் இருக்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் ஜர்மத்தாயின் தவ புதல்வன் தலைவரின் பொற்கரங்களால் பிளீஸ் சார் பிளீஸ் சார் சின்னம் உங்கள் சின்னம் நம்மளுடைய வெற்றி சின்னம் விசல் கப்பு முக்கியம் பகிலே நம்முடைய வெற்றி சின்னத்தை வரலாறு படைக்கப் போகிற தமிழக வெற்றி கழகத்தின் சின்னத்தை வெற்றி தலைவர் அவர்கள் இப்போது உங்கள் முன்னால் இதோ